சௌந்தராபுரம் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி திருவிழா அக்னி சட்டி நேர்த்திக்கடன் மற்றும் கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே அமைந்துள்ள சௌந்தராபுரம் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை அக்னி நேர்த்திக்கடன் நடைபெற்றது. இதில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் பங்கு பெற்றனர். அதைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு மாரியம்மன் மற்றும் காளியம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் சுவாமிக்கு தீபம் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இறுதி நாளான நேற்று கரகம் ஆற்றுக்கு அனுப்பும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் முளைப்பாரியை ஏந்தியவாறு ஊர்வலமாக நங்காஞ்சி ஆற்றிற்கு கொண்டு சென்று ஆற்றில் விடும் நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இந்த சமுத்திரவரத்தில் சிறப்பு என்னன்னா, ரெண்டு அம்மனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ காளியம்மன். இது எப்பயுமே சமுத்திரவரத்தில் தான், அதாவது தமிழ்நாட்டிலே பள்ளப்பட்டி வேலம்பாடி ஊராட்சி மட்டும் தான் ஒரே கோயிலில் ரெண்டு சாமி இருக்குது. அது சிறப்பு சிறந்தது, பெரிய பக்தியான கோயில் இது. அதனால் பள்ளப்பட்டிக்கு எங்களுக்கு பெரிய உறவு. நல்லபடியாக 100 ஆண்டுக்கு மேலே இந்த தெய்வத்தை கொண்டாடி இருக்கோம். எந்த இது இல்லாமல் நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி.